பிரியமானவர்களே, Go tell the Pharaoh today. நீங்க போய் பார்வோனிடத்துல பேசுங்கள். பேசும்போது ஆண்டவர் பிரச்சனையை உங்களுக்காக மாற்றி போட்டு உங்கள் வாழ்க்கையை முன்னேற செய்வார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, what is the Pharaoh in front of you? உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய பார்வோன் எது, யார்? இப்ப பார்வோன் என்று சொல்லும் பொழுது அது ஒரு சவால் நிறைந்த ஒரு சூழ்நிலையாக இருக்கும். உங்களை வாழ்க்கையிலே முன்னேற விடாமல் தடுப்பாக இருக்கக்கூடிய ஒரு தடையாக இருக்கக்கூடும். அது ஒரு உறவாக இருக்கலாம், இல்ல அது ஒரு பாவமாக இருக்கலாம், இல்ல something which stops you in going forward in your life. There is something. அது என்னன்னு உங்களுக்கு புரியவே இல்லை, தெரியவே இல்லை, உங்களை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பாவமாக கூட இருக்கலாம். அந்த பார்வோன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சூழ்நிலையிலே நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அது ஒரு வனாந்தரத்தின் அனுபவமாக இருக்கின்றது. யாத்திராகமம் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்தில் போய் அவன் தன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரரை போக விடும்படி அவனோட பேசு என்றார். ரெண்டு அழகான காரியங்களை சொல்லுகிறார். முதல்ல கோ, நீ அங்க போ. நீ என்ன பண்ணிட்டு இருக்கனா, இப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்கீங்க. இப்படியே தான் என் வாழ்க்கை, இதுக்கு மேல எதுக்குங்க ரொம்பலாம் ஆசைப்படக்கூடாது. அப்படி இல்லைங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு சில தாலந்துகளை கொடுத்திருக்கிறார், ஒரு சில நோக்கத்தை உங்கள் வாழ்க்கையிலே வைத்திருக்கிறார். படுத்திருப்பதே உங்கள் நோக்கம் அல்ல, வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல வேண்டும் என்று சொல்லி முப்பத்தி எட்டு வருஷமாய் அந்த குளத்தண்டையிலேயே உட்கார்ந்து இருக்கான் அவன். அது கம்ஃபர்ட் ஆயிடுச்சு அவனுக்கு. யாரும் இல்லைங்க எனக்கு, இது போதுங்க எனக்கு, இருக்கிற வரைக்கும் திருப்தியா இருக்கலாம், இதெல்லாம் கரெக்ட் தாங்க. ஆனா ஆண்டவர் உங்களுக்கு உங்களை படுத்திருக்கும்படியாக அழைக்கவில்லை. ஆண்டவர் கணக்கு கேட்பார். நான் உன்னிடத்துல இத இந்த தாளந்தெல்லாம் கொடுத்தனே, என்னுடைய ராஜ்யத்திற்காக நீ என்ன செய்தாய், என்னுடைய நான் என்னுடைய தரிசனத்திற்காக நீ என்ன செய்தாய் என்று கேட்பாங்க. அப்போ கோ, முதல்ல போக வேண்டும். இரண்டாவது பேசு என்று சொல்லுகிறார். பார்வோனிடத்திலே பேசு. நீ பார்வோனை குறித்து பேசி கொண்டிருக்கின்றாய். உங்க பா பிரச்சனையை குறித்து மற்றவங்களிடத்துல புலம்பிட்டு இருக்கீங்க நீங்க. அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, நல்லா இருக்கு அப்படியே கதை கேட்கிற மாதிரி அவங்க கேட்கிறாங்க. அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அவங்களிடத்துல பேசுவதை காட்டிலும் நீ பார்வோனிடத்திலே, what is your problem, talk to the problem, not about the problem to somebody else. நிறைய நேரத்தை அது செஞ்சிடறோம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ போய் பிரச்சனை இடத்திலே பேசு. மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொல்லும் போது அது பெயர்ந்து போகும் என்று சொல்லுகிறார். எது அந்த பிரச்சனை? பார்வோன். பிரியமானவர்களே, Go tell the Pharaoh today. நீங்க போய் பார்வோனிடத்துல பேசுங்கள்.
பேசும்போது ஆண்டவர் பிரச்சனையை உங்களுக்காக மாற்றி போட்டு உங்கள் வாழ்க்கையை முன்னேற செய்வார். இஸ்ரவேலை போக விடு என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் என்பது அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகள் முன்பாக செல்ல, விடுதலை பெற்று செல்ல கடவுள் நமக்கு உதவி செய்வார். ஆகவே இன்று பிரச்சனையை குறித்து பேசாமல் பிரச்சனை இடத்திலே போய் பேச விசுவாசத்தை வளர்த்துக் கொள்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்று கர்த்தாவே, help us to go and tell the Pharaoh. ஆண்டவரே, நாங்க போய் பேசணும், பார்வோனிடத்திலே பேச எங்களுக்கு விடுதலை பெற்று முன்னேற கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.